வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல்: முற்பிறவியில் செய்தது அடுத்த பிறவியில் தொடருமா? செய்தது முற்பிறவி செய்த பாவம் அடுத்த பிறவியில் தொடருமா? முற்பிறவியில் செய்த புண்ணியம் அடுத்த பிறவியில் தொடருமா? முற்பிறவியில் நல்ல கோடீஸ்வரராக இருப்பாங்க, செல்வந்தராக இருப்பாங்க, பணத்துக்கு குறைவே இருக்காது. ஆனால் அடுத்த பிறவிலும் அது தொடரும்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. ஒரு மனிதர் வந்து முற்பிறவியில் செய்த நல்லது எவ்வளோ செய்கிறாங்க, கெட்டது தீயது எவ்வளோ செய்கிறாங்க, அந்த நல்லது கெட்டதற்கு ஏற்ப பாவம் புண்ணியம் வந்து பிரிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு பிறவியிலும் செய்யும் பாவம் மூட்டையாக சுமந்து கொண்டு அடுத்த பிறவியில் வர வேண்டும். புண்ணியமும் அதே மாதிரி தான், அவங்களை தொடர்ந்து அடுத்த பிறவிக்கு வர வரும். ஒருத்தர் வந்து முன் பிறவியில் கோடீஸ்வரராக இருந்தால் அடுத்த பிறவியில் அதே மாதிரி பிறப்பாங்க என்பது கிடையாது. ஒருத்தர் செய்கிற பாவ புண்ணியத்திற்கேற்ப தான் அவங்க பேரன் பேத்திக, அதாவது சந்ததியினர், அவங்க வாழ்க்கை சிறப்பாக அமையும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், திருமண தடை இல்லாமல் இருக்கும். பெண் அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க செ ஒன்றும் செஞ்சுருக்க மாட்டாங்க. அவங்க முன்னோர்கள் செய்த பாவம் இவர்களை பேரன் பேத்திக வாழையடி வாழையாக தொடரும். அதனால் இவங்களுக்கு இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்கும். இவங்க வந்து அதற்குரிய தோஷங்கள் நிவர்த்தி செய்தால் அவங்களுடைய குழந்தை பேறு கிடைக்கும், திருமண தடை நீங்கும். இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தோட இந்த தொடரை நான் தொடர விரும்புகின்றேன். ஒருவர் தனது வாழ்நாளில் சேர்த்து வைக்கும் பணம், நகை, சொத்து போன்றவைகள் அவரது இறப்புக்கு பின் கண்டிப்பாக தொடராது. இறந்த பிறகு ஒரு கை ஒரு துளி மண்ணு கூட நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது. நம்மோடு வருவது பாவமும் புண்ணியமும் தான் அடுத்த பிறவியில் தொடர்வதற்கு. ஒருவர் செய்த பாவ புண்ணியங்கள் தான் அவரது சந்ததியினரையும் சேரும். அதனால்தான் முற்பிறவில் செய்தது பிற்பிறவியில் தொடரும் என்று, அதாவது அடுத்த பிறவியில் தொடரும் என்று ஹிந்து மதம் கூறுகின்றது. வாழ்நாள் முழுவதும் நன்மைகள் செய்தால் வாழையடி வாழையாக அவரது சந்ததியினர் நலமாக வாழ்வார்கள். எந்தவித வித குறைபாடுகளும் இருக்காது. சேர்த்து வைத்த புண்ணியம்தான் வாழையடி வாழையாக தொடரும். பாரத போர் முடிந்த பிறகு ஒரு சமயம் வந்து திரு திருத்தராஷ்டிரன் கிருஷ்ண பகவானிடம், நான் பார்வை திறனின்றி, அதாவது அவருக்கு பார்வை இருக்காது, இருந்தாலும் தர்மத்தின் வழியில் தான் நான் ஆட்சி செய்கிறேன். எனக்கு கண் பார்வை கிடையாது, ஆனால் வந்து நான் தர்மத்தின் வழியில் தான் நான் நான் ஆட்சி செய்கிறேன். அவ்வாறு இருந்தும் எனக்கு மட்டும் ஏன் இந்த கொடுமை நடந்தது? அதாவது அவருக்கு வந்து நூறு மகன்கள் வந்து பிறந்தார்கள். நூறு மகனில் ஒரு மகன் கூட உயிரோடு இல்லை என மறு மன வருத்தத்துடன் கேட்டார். அதை கேட்டுட்டு கிருஷ்ண பகவான் சொல்கிறாரு, ஒரு உண்மை கதை நான் உனக்கு சொல்கிறேன். நீதி தவறாத மன்னர் ஒருவரிடம் புதிதாக வேலைக்கு சேர்ந்தார் ஒரு சமையல்காரர். அந்த சமையல்காரர் வந்து மன்னரை மகிழ்விப்பதற்காக விதவிதமாக சமைச்சு போடுற பழக்கம் கொண்டவர். ஒரு சமயம் மன்னருக்கு என்ன செஞ்சார், அன்னத்தின் அதோட குஞ்சிகளாக நிறைய குஞ்சு பொரிச்சு இருக்கும் இல்லைங்களா, அதை எடுத்து தெரியாமல் எடுத்துட்டு போய் அதை சமைச்சு ருசியாக சமைச்சு மன்னருக்கு கொடுக்குறாரு. மன்னர் அதை ருசித்து சாப்பிட்டு ரொம்பவே அருமையாக இருக்குது இந்த உணவு, இதை திருப்பி திருப்பி செய்யும்படி அந்த சமையல்காரருக்கு கட்டளையிடுகின்றார். இந்த சமையல்காரர் என்ன செய்கிறாரு, ஒவ்வொரு கோ அந்த அன்னத்தின் குஞ்சுகளை அது போட போட அதை எடுத்து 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 சமைச்சு மன்னருக்கு கொடுக்குறாரு. மன்னரும் சாப்பிட்டு சாப்பிட்றாரு. அவருக்கு தெரியாது இது அன்னத்தோட குஞ்சின்ட்டு. அவர் பாட்டு என்ன நல்ல ருசியாக இருக்கேன்னு சொல்லிட்டு சாப்பிட்றாரு. மன்னர் அன்ன அன்னம் என்று உணவு நம் சாப்பிடுகிறோம் என்று அவருக்கு தெரியாது. நல்ல ருசியாக இருக்கேன்ட்டு ருசியை மட்டுமே அவர் விரும்பி சாப்பிட்றாரு. கண்ணிருந்தும் குருடரானார் அந்த டமே சமயம். அதற்கு ரெண்டு பேரில் யார் குற்றவாளி என்று திருத்தராஷ்டிரரிடம் கிருஷ்ண பகவான் கேட்கிறாரு. உடனே தான் சாப்பிடுவது என்ன உணவு என்பது கூட தெரியாமல் ருசித்து சாப்பிட்ட மன்னரே குற்றவாளி என்று சொல்கிறார். நீதி நீதி நெறி தவறாத மன்னர் என்பதை நிரூபித்ததாலே இந்த பிறவியில் நீ வந்து சிறந்த மனைவியையும் நூறு மகன்களையும் நீ பெற்றிருக்கின்றாய். முற்பிறவியில கண்ணனு கண்ணிருந்தும் குருடனாக இருந்ததால் இந்த பிறவியின் கண் பார்வையின்றி நீ உன்னுடைய நிலைமை இருக்கின்றது. அதாவது முற்பிறவில செய்த பாவம் என்னன்னா, அன்னத்தோட குஞ்சிய பொறிச்சு கொடுத்து அந்த மன்னர் என்ன சாப்பிட்றாரு, அதனால அந்த பாவம் அவரை தொடர்கின்றது. அதுபோல முற்பிறவியின் கண்ணிருந்தும் குருடனாக இருந்ததால் இந்த பிறவியில் கண் பார்வையின்றி இருக்கும் நிலை வந்தது. அதாவது அந்த மன்னர் யாருன்னா இவர்தான். யாரு அந்த மன்னர்? திருத்தராஷ்டிரர் தான். அவருக்கே தாம் முற்பிறவில் என்ன செய்தும் என்பது தெரியாது. ஆனால் கிருஷ்ண பகவான் விளக்குகின்றார், உனக்கு கண்ணிருந்தும் நீ தவறு செய்தாய், அந்த தவறின் பயனாகத்தான் அன்னம் வந்து ஒவ்வொரு தன்னுடைய குஞ்சுகளை இழக்கும் போது அதை எப்பேற்பட்ட மன வேதனை அதை அடைந்திருக்கும். அந்த வேதனையை தான் இப்போ இந்த பிறவிலும் மன்னருக்கு கிடைத்திருக்கிறது. கண் பார்வை இருந்தும் நீ வந்து குருடனாக அந்த செயல் செய்தாய், அதனால்தான் இந்த பிறவின் கண் பார்வை உனக்கு இல்லை என்று கிருஷ்ண பகவான் விளக்கி கூறுகிறார். முற்பிறவில் செய்த பாவம் செயலே இந்த பிறவியில் என்னை வாட்டுகிறதே என்று கூறி அமைதி அடைந்தார் மன்னர். அதனால தான் சொல்கிறோம், எப்பவுமே பாவம் செஞ்சவங்க தவறு செஞ்சவங்க நம்ம தப்பிச்சிடுவோன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலும் அடுத்த பிறவியில் நீ உங்களை வந்து வாட்டி வதக்கி எடுத்துரும். அதனால் எந்த ஒரு காரணம் கொண்டோ எந்த ஒரு நேரத்திலும் நீங்கள் வந்து மனசை தளர விடாமல் தவறே செய்யாம, தவறு செய்ய மனம் தூண்டினாலும் அதிலிருந்து உங்களை மீட்டு கொள்ளும் பக்குவத்திற்கு கொண்டு வாங்க. மனம் வந்து இதை செய் என்று சொல்லும், அது தவறான விஷயமாக இருக்கும். ஆனால் நம்ம செஞ்சிட்டோம்னா அது பாவமாக சேர்ந்துரும். அதனால் ஒவ்வொரு செயல் செய்யும் பொழுதும் நாம் நல்லா ஆராய்ந்து யோசித்து செய்ய வேண்டும். அந்த செயல் யாருக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது, நன்மையாகவே அந்த செயல் முடிய வேண்டும். அப்படிப்பட்ட செயலை நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா பாவங்கள் செய்யாது, சேராது. குறைந்த முடிந்த வரை பிறருக்கு நன்மையை செய்யுங்க, ஏழைகளுக்கு உதவுங்க, ஏழைகள் வயிறு ஆற அவங்களுக்கு உணவளிங்க. நம்ம கூடுமான வரைக்கும் அடுத்தவருக்கு உதவி செய்வதே நாம் வந்து அதிக புண்ணியத்தை சேர்த்து கொள்ளலாம். பெரியோர்களை மதிப்பது, பெரியோர்களுக்கு உதவுவது.